போலீசார் விடுமுறை எடுக்க ரெஸ்ட் ஆஃப், காவல்துறை வரலாற்றில் புதிய மைல்கல், திரும்பி பார்க்க வைத்த SP Stalin. தமிழ்நாட்டில் முதல் முறையாக குமரி போலீசார் வார விடுமுறையை குடும்பத்துடன் செலவிட ரெஸ்ட் ஆஃப் என்ற செயலியை குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்டாலின் இன்று நாகர்கோவிலில் அறிமுகப்படுத்தி தொடங்கி வைத்தார்.
ப்ராப்பராக எல்லா மென் அண்ட் உமனுக்கு வந்து வீக்லி ஆஃப் வந்து கிடைக்கணும், அவங்க விரும்புகிற டைம்ல வந்து வீக்லி ஆஃப் போகணும்னு சொல்லிட்டு ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு வெப் போர்ட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது மூலமா வந்து கம்பல்சரி எல்லா போலீஸும் வந்து ரெஸ்ட் போறதுக்கு வந்து என்ஷூர் பண்ணலாம். ப்ளஸ் வந்து இது டிரான்ஸ்பரண்டா இருக்கும். எந்த போலீஸும் வந்து எனக்கு வீக்லி ஆஃப் கேட்டேன் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து போர்ட்டல் நம்ம மெயின்டைன் பண்றோம். ஒரு மந்த்ல வந்து எத்தனை நாள் வந்து அவங்க வீக்லி ஆஃப் போறாங்க, எத்தனை நாள் போகல, ஓவரால் இயர்ல வந்து எத்தனை வீக்லி ஆஃப் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா எல்லாமே அந்த வெப் போர்ட்டல்ல இருக்கிறதுனால யாருமே வந்து வீக்லி ஆஃப் கொடுக்கல அப்படின்றத சொல்ல முடியாது.
தமிழகத்தில் போலீசாருக்கு முறையாக வார விடுமுறை வழங்கப்படும் என தெரிவித்த நிலையில் பல்வேறு காவல் நிலையங்களில் வார விடுமுறை சரியாக வழங்கப்படவில்லை என புகார்கள் வந்தன. இதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தமிழகத்திலேயே முதல் முறையாக குமரி மாவட்டத்தில் ரெஸ்ட் ஆஃப் என்ற செயலியை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளார்.
இந்த ரெஸ்ட் ஆப் பொறுத்த வரைக்கும் நம்ம கோணம் அரசு தொழில்நுட்ப கல்லூரியுடன் இணைந்து கன்னியாகுமரி காவல்துறை இணைந்து வந்து இந்த ஆப்பை வந்து நம்ம வெப் போர்ட்டல் வந்து இன்றைக்கி டெவலப் பண்ணியிருக்கோம்.
இந்த ஆப்பை மிஸ்யூஸ் பண்ண மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை இல்லை, இது வந்து பர்டிகுலராக ஒவ்வொரு போலீஸுக்கும் நம்ம லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இருக்குது.
ஆப்பை மிஸ்யூஸ் பண்ண மாதிரி.
அது ஒவ்வொன்றுக்கும் வந்து யூனிக்கான ஒன்று. அதை வந்து யாருமே மிஸ்யூஸ் பண்ண முடியாது. கன்சர்ன் போலீஸ் பர்சன் மட்டும்தான் அதை வந்து அப்ளை பண்ண முடியும். அதில் வந்து ப்ராப்பர் டேட்டாஸ் வரும். ஒரு மாதத்துக்கு வந்து எத்தனை வீக்லி ஆஃப் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, எத்தனை வந்து ஒன்று அப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக எல்லாமே ஒரு டேஷ்போர்ட் மாதிரி வரதுனால எஸ்டிஓஸ் எஸ்பி லெவலில் ஃபாலோ பண்ணுறதுனால வீக்லி ஆஃப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கம்பல்சரி கிடைக்கும். யாரும் மிஸ்யூஸும் பண்ண முடியாது.
அதிக வேலைப்பளு காரணமாக மன அழுத்தத்திலிருந்து விடுபட ரெஸ்ட் ஆஃப் இன்று முதல் குமரி மாவட்ட போலீசாரின் கைபேசி மூலம் நடைமுறைக்கு வந்தது. இந்த ஆப் காவலர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. மேலும் இது குறித்து பெண் போலீசார் ஒருவர் கூறுகையில்,
எஸ்பி சார் வந்து புதுசா வந்து ரெஸ்ட்ங்கிற ஆப்பை வந்து நமக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் நாங்க வந்து டியூட்டி போனாலுமே அது முடிச்சு வந்து எங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குமா, வீக் ஆஃப் கிடைக்குமா அப்படின்னு ஒரு யோசிச்சுட்டே அங்க டியூட்டி பார்க்க வேண்டியது இருக்கும். பட் இப்போ வந்து நம்ம எஸ்பி சார் வந்து ரெஸ்ட்டுங்கிற ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்கனால நாங்க வந்து இந்த டேட்ல வந்து எங்களுக்கு வீக் ஆஃப் வேணும், ஒருவேளை மண்டே போக வேண்டியது இல்ல சண்டே வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டிருந்தாலுமே அந்த அப்போ நம்ம வந்து சந்தோஷமா இந்த டேட்ல போகலாம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி எங்களுக்கு இப்ப இருக்குது. அதனால இந்த ஆப்பை வந்து எஸ்பி சார் லான்ச் பண்ணதால அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோம் சார். இது வந்து கண்டிப்பா இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் கொண்டு வந்திருக்கிறது, தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து கொண்டு வந்தாங்கன்னா எல்லா காவலர்களுமே இதனால சந்தோஷமா இருப்பாங்க, ஃபேமிலி கூட ஹாப்பியா இருப்பாங்கன்னு எல்லாரும் நம்புறோம்.